الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة، والله يضاعف لمن يشاء، والله واسع عليم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய அருளினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் விளக்கமாக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இதுவரைக்கும் 260 ஆயத்துகளை முடித்து 261வது ஆயத்தில் நுழைந்திருக்கிறோம். இந்த பாடங்களில் 261இலிருந்து 269 வரைக்கும் தான் காணப்போகிறோம். அதன் ஆரம்பம் மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்தத் சபஅ சனாபில் என்று ஆரம்பமாகி வமா யذக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று முடியும் ஆயத்து வரைக்கும். இதற்குட்பட்ட ஆயத்துகளின் விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வரக்கூடிய பாடங்களில் பார்க்க போகிறோம். பாட வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த பாடத்தின் எண்ணிக்கை 393, 393வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இதற்கு நாம் அடுத்து கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, இது எது சம்பந்தமாக பார்க்க போகிறோம் என்றால், சென்ற பாடம் அதாவது 392வது பாடம் நாம் தொடர்பு என்று சொல்லப்படக்கூடிய அல் முனாசபத் அது சம்பந்தமாகத்தான் பார்த்தோம். அந்த ஆயத்துகளுக்கும் இந்த இருக்கக்கூடிய ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள கனெக்ஷன் தொடர்பு என்ன என்பதைத்தான் நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இதற்கு நாம் அகராதி அடிப்படையில் இங்கே பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கக்கூடிய பாடம் அகராதி அல் லுகத் என்பதாக கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்காங்களே, அதை பற்றி தான் இங்கே நாம் பார்க்க போகிறோம். இதற்கு பொதுவாக நாம் வழக்கமாக அந்த அகராதியிலே என்னென்ன வார்த்தைகளை கொண்டு வந்து அதனுடைய அர்த்தங்களை அதனுடைய விளக்கங்களை கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்து விளக்குகிறாரோ அந்த வார்த்தைகளிலிருந்தே ஒரு சில வார்த்தைகளை நாம் எடுத்து அதையே தலைப்பாக கொடுப்பது வழக்கம். தலைப்பிற்கென்று புதிய ஒரு விஷயத்தை தேடுவது கிடையாது. அகராதி என்று வந்துவிட்டால் அதில் உள்ள வார்த்தைகள், குறிப்பாக நாம் அதிலே தேர்ந்தெடுக்கும் பொழுது கொஞ்சம் புதியதான வார்த்தையாக இருந்தால் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். புதிதான வார்த்தை என்றால் என்ன? பொது வழக்கமாக குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தைகள் சில இடங்கள்ல வரும், சில இடங்கள்ல தனி வார்த்தை வரும், அதாவது ஒரு புதுமையான வார்த்தை. அது நம்ம அகராதியில கூட சில நேரம் பார்த்துருக்க மாட்டோம், தேடி இருக்க மாட்டோம். மற்ற ஹதீஸுடைய கிதாபுகளில் மற்ற விஷயங்களை நம்ம படிச்சிருக்க வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம அந்த அந்த வார்த்தைகள் வந்தால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தைகளை முற்படுத்தி வைப்போம். அந்த அடிப்படையில் தான் இங்கே கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அந்த அடிப்படையில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. முதலாவது ஸஃப்வான் என்ற வார்த்தை. ஸஃப்வான் என்ற வார்த்தையை நாம் கொண்டு வந்திருக்கோம். சஃப்வான்ங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு புதுமையான வார்த்தை தான். அடுத்ததாக ஸல்துன் என்ற வார்த்தை. மூணாவது ரபுவத்துன் என்ற வார்த்தை, ரபுவத்துன். நான்காவது யஅசாருன் என்ற வார்த்தை. ஆக நான்கு வார்த்தை: ஸஃப்வான், ஸல்துன், ரபுவத்துன், யஹ்சாருன். யஅசாருன் ஐநூச்சி. இந்த நான்கு விதமான வார்த்தைகளை நாம் இங்கு புழங்கி இருக்கிறோம். இந்த நாலு வார்த்தைகளுடைய விளக்கங்களை அர்த்தங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு வார்த்தை மட்டும் அல்லாமல் இது அல்லாத வேறு வார்த்தைகளும் அதிலே வருகிறது, மற்ற வார்த்தைகளும் அதிலே விளக்கமாக வருகிறது. அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்தில் பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எப்படி முனாசபத் என்பது தொடர்பு சம்பந்தமான ஒரு விஷயம் முக்கியமோ, தஃப்சீருடைய விஷயம் இம்பார்ட்டனோ, அதே போல் இலக்கிய விஷயங்கள் குர்ஆனுடைய உள் ரீதியான உள்ள ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிக முக்கிய அம்சம் வகிக்கிறதோ, அதே போல் ஃபவாயித் என்று சொல்லப்படக்கூடிய பயன்கள் நமக்கு ஒரு நல்ல ஒரு பயனை தருகிறதோ, அதே போல அதை விட மிக முக்கியமான ஒரு பாடம் என்று எடுத்துக்கொண்டால் அது அகராதியுடைய பாடம் தான். ஏன்னா லொகத்துடைய பாடத்தை படிச்சோன்னு சொன்னா அதை கொண்டு என்ன நடக்கும்னு சொன்னா நம்ம அர்த்தங்கள் வைக்கும் பொழுது தஃப்சீரை பார்க்கும்போது நமக்கு அது மிக இலகுவாக விளங்கும். இப்போ அந்த வார்த்தை வருது, அப்போ அந்த வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் என்ன செய்ய தேவையில்லை, சொல்லிட்டே போனா போதும். ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அதனால அகராதி பாடத்தை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அதை கவனிப்பது மிக அவசியமாக இருக்கிறது. வாரங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம். விளக்கங்க அந்த அகராதி பொருளுடைய அந்த அர்த்தங்களை தெளிவை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல் லொகத்து, அல் லொகத்து என்பதை தான் பார்க்க போகிறோம். அல் லொகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா அகராதி பொருள். முதலாவது அல் மண் என்பதாக வருது. அல் மண் என்ற வார்த்தை வருது. அதாவது நீங்கள் செலவு செய்றீங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி நீங்கள் மண்ணை செய்யாது. ஹைரு மாரூஃப் கவுலு மாரூஃப் ஹைரு மின் சதக்கத்தின் என்று வருது. பொதுவாக மண்ணுங்கிறது நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இந்த உபகாரத்தை சொல்லி காட்டுதல் என்று சொல்லுவோம். உதாரணமாக அதில் வரக்கூடிய ஐயுகளது நாமுல்லா துப்திலு சதுகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா என்று வருது. அதே மாதிரி அல்லதீன யுன்ஃபிகுன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னம் வலா அதா, மன்னம் வலா அதா. இப்போ நீங்கள் கொடுக்குற விஷயத்தை என்ன செய்யாதீங்க, மண் அதா ரெண்டையும் கொண்டு சேர்த்துடாதீங்கன்னு அர்த்தம். பாருங்க பார்ப்போம். இப்போ அல் மன்னு அப்படின்னா என்ன? ஐ யஅதத்த பி இஹ்சானிஹி அலா மன் அஹ்சன இலைஹி. ஐ யஅதத்த எண்ணுவதாக இருக்கும், அல்லது எண்ணப்படுவது என்று சொல்லலாம், இல்லை எண்ணுவதாக இருக்கும். பி இஹ்சானிஹி அவனுடைய உபகாரங்களை கொண்டு. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு உபகாரம் செய்கிறான், அந்த உபகாரத்தை கொண்டு எண்ணிக்கொண்டிருப்பது. அலா மன் அஹ்சன இலைஹி, யார் பக்கம் அவன் உபகாரம் செய்தானோ அவர்கள் மீது செய்த உபகாரத்தை எண்ணிக்கொண்டிருப்பது. இதை செய்தேன் அதை செய்தேன் என்பதாக எண்ணுவது, இது ஒரு விதம். ஐ யுதக்கிரஹுன் நிஅமத, இன்னும் அவனுக்கு ஞாபகம் ஊட்டுவது நியமத்தை அருட்கொடையை. அலா சபீலி தத்தாவுலி, அலா சபீலி தத்தாவுல்னா தத்தாவுல் என்றால் அவமதிக்கிறதுன்னு அர்த்தம். அவனை கேவலப்படுத்துறது, அவமதிக்கிறது. அப்ப அவமதிப்பின் அடிப்படையிலேயும் தஃபதுல் இன்னும் தன்னுடைய சிறப்பை காண்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் அவனுக்கு செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுவது. அஃப்சத்த பில் மன்னி மா அஸ்தைத்த மன் ஹசன மின் ஹசனின் லைசல் கரீமு இதா அஸ்தா பிமன்னானின்.
அப்சத்த பில் மன்னி, நீ உபகாரத்தை சொல்லி காட்டுவதன் மூலமாக அவைகளை வீணடித்து விட்டாய். மா அஸ்தைத்தமின் ஹசனின், அழகான முறையில எதையெல்லாம் நீ அவனுக்காக செய்தாயோ முற்படுத்தினாயோ அதையெல்லாம் வீணடித்து விட்டாய். லைசல் கரீமு, சங்கையானவன் என்பவன் இதா அஸ்தா பி மன்னானின், உபகாரங்களை கொண்டு முற்படுத்தினான் என்றால் அதை அவன் சொல்லி கட்ட மாட்டான். அதை என்ன செய்ய மாட்டான்? சொல்லி காட்டி வீணடிக்க மாட்டான். அவன் தான் உண்மையான கரீம், சங்கையானவன் என்பதாக சொல்லப்படுது. உபகாரங்கள் செய்தால் அதை சொல்லி காட்டுவது கூடாது. ரிஆ அன்னாசி ஐ லா யுரீது பி இன்ஃபாக்கிஹி ரிதல்லா. அப்போ அவன் செலவழிப்பதை கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவன் நாடாமல் இருப்பது. அவன் நாடலை, எதை? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடலை. எதை கொண்டு? இன்ஃபாக்கை கொண்டு, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பதை கொண்டு அவன் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடவில்லை. இன்னமா யுரீது சனா அன்னாசி, அவன் நாடியதெல்லாம் மக்களுடைய புகழ்ச்சியை தான் நாடுகிறான். இன்னமா யுரீதுன்னா அவன் நாடுவதெல்லாம் சனா அன்னாசி, மக்களுடைய புகழ்ச்சியை தான் அவன் நாடுகிறான். வ அஸ்லுஹு மினர் ருயத்தி, அவனுடைய அசல் என்ன? ருயத் என்பதில் வந்தது. வஹுவ ஐ எரன்னாஸ் யுரியன்னாச, வஹுவ யுரியன்னாச மா யஃஅலுஹு, அவன் எதை செய்கிறானோ அதை மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி நாடுறது. அஸ்லுஹு மின் ருயத்தினா அதாவது வஹுவ யுரியன்னாச, மக்களுக்கு காட்டுவது. மா யஃஅலுஹு, எந்த ஒன்றை அவன் செய்கிறானோ. அத்தா யஸ்னு அலைஹி, அத்தா யஸ்னு அலைஹி, அவன் மீது என்னது? அத்தா யஸ்னுனா அவனை புகழ வேண்டும் என்று மக்கள், வயு அல்லிமுஹு, அவனை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அவன் இது போன்ற விஷயங்களை செய்வது. அப்போ அதனுடைய அசல் நோக்கம் மக்கள்கிட்ட காட்டுறது, அவனை மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இன்னும் அவனை கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அவன் எந்த ஒரு உபகாரத்தை செய்தானோ அதை மக்கள் புகழ்வதற்காக காட்டுவது, அது முறையற்ற செயலாக இருக்கு. ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி. ரிஆ அன்னாஸ், மக்களுடைய புகழ்ச்சிக்காக வேண்டி செய்வது என்பது புரோஜனமற்ற ஒரு செயல். ஸஃப்வான், அஸ்-சஃப்வானு அப்படின்னா என்ன? அல் ஹஜருல் அம்லசுல் கபீர், அதாவது ஒரு பெரிய கல்லுக்கு சொல்றது. எப்படிப்பட்ட கல்லுன்னு சொன்னா அம்லஸ் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ ஒரு மென்மையான சொல்றது, ஒரு பெரிய மென்மையான ஒரு கல், அந்த கல்லுக்கு தான் ஸஃப்வான் என்பதாக சொல்லுவாங்க.
அப்போ அந்த கல்லுடைய நிலையை சொல்லும்போது ரொம்ப மென்மையான ஒரு சாதாரண கல் இருக்குது, ஆனால் பெரிய கல். காலல் அஹ்ஃபஷ், அஹ்ஃபஷ் அவர்கள் சொல்கிறார்கள், வஹுவ ஜம்உ வாஹிதிஹி சஃப்வானுஹு. வஹுவ ஜம்உன், இந்த சஃப்வான் என்பது வஹுவ ஜம்உன், அது ஜம்முவாக இருக்குது. வாஹிதுஹு, அதனுடைய வாஹித் சஃப்வானு என்பதாக சொல்லுது. சஃப்வான் என்பதனுடைய வாஹிதாக இருக்கு. இப்போ சஃப்வானுன் என்றது அஸ்-சஃப்வான் அல் ஹஜருல் அம்லசுல் கபீர், பெரிய மென்மையான கல்லுக்கு சொல்றது. காலல் அஹ்ஃபஷ், அஹ்ஃபஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அஹ்ஃபஷ்னா என்ன? அப்போ அஹ்ஃபஷ் அவர் வந்து ஒரு பெரிய பிரபல்யமான ஒரு கவிஞர், நஹவியன்களில் ஒருத்தர், பிரபல்யமான நஹவியன்களில் ஒருத்தர். சுயித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிஸ்ஹர்ல இவரை சொல்லும்போது அஹ்ஃபஷ் என்பதாக சொல்லிட்டு நினைச்சுறாங்க. இவரை இவங்களுடைய பேர் Abul Khitab Abdul Hamid ibn Abdul Majid, ஆனால் அல் அஹ்ஃபஷுல் அக்பர் என்ற பெயரில் தான் என்ன செஞ்சிருக்காங்க, பிரபல்யமாக இருக்காங்க. அபுல் ஹசன் சயீத் இப்னு மஸ்அத அல் பல்ஹி சும்மா அல் பஸ்ரி வ ஷஹரத்துல் அஹ்ஃபசுல் அவுசத் என்பதாக. அப்போ அஹ்ஃபசுல் அக்பர்னு ஒருத்தர், அஹ்ஃபஷுல் அவுசத்னு ஒருத்தர், அஹ்ஃபசுல் அஸ்கர்னு ஒருத்தர். அப்போ அஹ்ஃபஷ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவருக்கே அந்த பேர் வந்துச்சுன்னா, அஹ்ஃபஷ்னா பொதுவாக சொல்லுவாங்க பகல் நேரத்தில் கண்ணு பார்வை தெரியாதவருக்கு, பகலில் கண் பார்வை குறைஞ்ச ஒரு பறவைக்கு சொல்லப்படும். அதனால இரவுல தான் அது என்ன பறக்கும். அதை சில உலமாக்கள் என்ன செய்றாங்க, அஹ்ஃபஷ்னு பொதுவாக வந்துருச்சுன்னு சொன்னால் அது அஹ்ஃபஷ் கபீர் தான் நோக்கம். அஹ்ஃபஷ்னு சொல்லி பொதுவாக வந்துச்சுன்னா அது வேற விஷயம். ஆனால் வந்து என்னது அஹ்ஃபஷ்னு வந்துட்டாலே இவர் பேர் தான் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து என்னது அஹ்ஃபஷ் அப்படின்னு சொல்லி பேர். அப்போ இந்த இடத்துல அஹ்ஃபஷை பற்றி பெரிய நஹ்வீன்களை ஒருத்தராக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, வஹுவ அந்த சஃப்வான்கிற வார்த்தை ஜம்உ ஜம்உன், இது சஃப்வான்ங்கிறது ஜம்முவா இருக்கு. வாஹிதுஹு, அதனுடைய வாஹித் என்ன, சஃப்வானத்துன்னு வரும்.
சஃப்வானத்துன். சஃப்வான்ங்கிறது ஜமோ, அண்ட் ஒருமை என்ன? சஃப்வானத்துன். அப்போ சஃப்வானத்துன் தான் அப்படியே ஒருமையாக இருக்கு. சஃப்வானத்துன் இந்த இடத்துல தா ரெண்டு புள்ளி விழுந்திருக்கு, அதனால் சஃப்வானத்துன் என்பதுதான் ஜமோ. வக்கீல சொல்லப்படுது ஹுவ இஸ்மு ஜின்சின், அது இஸ்மு ஜின்ஸாக இருக்கு. கல் ஹஜரி, கல்லுக்கு சொல்லுமா இது இஸ்மு ஜின்ஸ், பொதுவான பெயர், இது தனி ஒரு பெயர் கிடையாது, இஸ்மு ஜின்ஸ் என்பதாக சொல்றாங்க. வாபிலுன் இப்போ மசலுஹு கமசலி சஃப்வானுன் அலைஹி துராபுன் அசாபஹு வாபிலுன் என்பதாக சொல்றாங்க. வாபில் என்றால் என்ன? அல் மத்தரு ஷதீத். அல் வாபில் என்றால் கடுமையான மலைக்கு சொல்றது, அடைமலை, விடாமலை, தொடர்மலைக்கு சொல்றது. அடைமலை, விடாமலை, தொடர்மலைக்கு அல் வாபில் என்று பெயர் சொல்லுவோம். அல் மத்தரு ஷதீத், அல் மத்தரு ஷதீதுக்கு சொல்றது. சரி, சல்தன் அஸ் சல்து, சல்துனா என்ன? பத்தரகஹு சல்தான் வருது. அப்போ சல்துங்கிறது அல் அம்லஸ் மின் ஹிஜாரத்தி, கற்களிலிருந்து மிக மென்மையான கல்லுக்கு சொல்லப்படும். வஹுவ குல்லு மாலா எம்புத்து ஷையன் மின்ஹு ஜனீனுன் அஸ்லத், ஜபீனுன் அஸ்லத. அப்போ சல்துனா அல் அம்லஸ் மென்மையானது, மின் ஹிஜாரத்தி கற்களிலிருந்து மிக மென்மையானதுக்கு சொல்றது. வஹுவ அது என்ன அப்படின்னு சொன்னா குல்லு மாலா எம்புத் ஷையன் எம்பித்து ஷையன், எந்த ஒரு வஸ்துவையும் முளைக்க செய்யாது அதுக்கு சொல்றது. எந்த ஒரு வஸ்துவையும் முளைக்க செய்யாத ஒரு பொருளுக்கு அஸ்லத் என்பதாக சொல்லுவோம். அஸ்லத்னா என்ன? மாலா எம்புத்து இம்பித்து ஷேன், எந்த ஒரு வஸ்துவையும் வளைக்க முடியாதுல. ஒமின் அதிலிருந்து வந்து ஜபீனுன் அஸ்லத், ஜபீனுன் அஸ்லத். ஜபீன்னா என்னது? அதாவது இதுக்கு மேலே நெத்திக்கு மேலே, நெத்திக்கு சொல்றது. ஜபீன்னா முதல் நெத்திக்கு சொல்றது, நெத்திக்கு தான் ஜபீன் என்று சொல்லுவாங்க. ஜபீனுன் அஸ்லத்னா என்னது? அதாவது வேர்க்காத அந்த இதுக்கு சொல்றது, மென்மையான இது, முடி முளைக்காத அந்த இடத்துக்கு, அந்த மலை எம்புத்து, அதாவது இந்த நெத்தி வந்து முடி வந்து முளைக்காது, சுற்றி முடி இருக்குது, தாடி இருக்குது, முகம் இருக்குது, இந்த வந்து மூக்கில் கூட முடி முளைக்கும், கண்ணில் முடி முளைக்குது, வாய் நாடி ஒட்டி முளை. அப்போ ஜபீன் அஸ்லத்னா நெத்தி பகுதி, நெத்தினா முடி முளைக்காத இடம், அதான் ஜபீனுன் அஸ்லத் என்பதாக சொல்கிறாங்க. பி ரபுவத்தின் என்பதாக சொல்றோம். பி ரபுவத்தின்னா என்ன? மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்தாத்தில்லாஹி வ தஸ்பீத்தன் மின் அன்ஃபுஸிஹிம் கமஸலி ஜன்னத்தின் பிரபுவத்தின் அஸாபஹா வாபில். அர் ரபுவத்து அல் மக்கானுல் முர்தஃபி, உயர்ந்த இடத்துக்கு சொல்றது. மினல் அர்லி, பூமியிலிருந்து உயர்ந்த பகுதிக்கு ரபுவத் என்பதாக சொல்றது. யுகாலு சொல்லப்படும் ரபுவத்துன் ரபுவத்துன் ஒரு ராபியத்துன் வாசுருஹு மினர் ரிபஷை இதா ஜாத ஒரு தஃபா. அப்போ ரபுவத்துன் என்று சொல்றது ஒரு ராபியத்துன் என்பதாக சொல்லுவாங்க. வாசலுஹு அதனுடைய அசல் என்ன? மின் ரிபஷை, ரிபஷை என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ரிபஷைனா ரிபா எர்பு, ரபா எர்பு, மீன் ரபஷை. ரபா எர்புன்னா என்ன? வளருதலுக்கு, அதிகரிக்கிறதுக்கு, கூடுறதுக்கு சொல்றது. அப்படிங்கிறது ரபஷை என்று சொல்லும்போது இதா ஜாத ஒரு தஃபா, அப்போ அதிகமாச்சு, அதிகமானாலும் வர்த்தஃபா உயர்ந்தாலும் அதுக்கு ரபஷை என்பதாக சொல்லுவாங்க. அப்போ ரபுவத்துன் ராபியத்துங்கிறது அதுலேருந்து வந்தது தான். தல்லுன் என்பதாக சொல்லுவோம். தல்லுன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா ஐ அத்தல்லு. அத்தல்லுனா என்ன? ஃபைன்லம் இஸ்லிபுஹா வாபிருன் ஃபத்தல்லுன் அல் மத்ருல் ஹஃபீஃப், ரொம்ப மென்மையான மழை. அல்லதி தக்கூனு கத்ராத்துஹு சகீரத்தன், சின்ன சின்ன சொட்டா விழும். அல்லதி எப்படிப்பட்ட தக்கூனு கத்ராத்துஹு அதனுடைய சொட்டுக்கள் ஆகியிருக்கும், சகீரத்தன் ரொம்ப சிறுசாக பொடி சின்ன சின்ன துளியாக விழும். அதுக்கு தான் என்னது சகீரத்துன் தல்லு என்பதாக சொல்லுது. வாபில் அப்படின்னா அடைமலை, வாபில் என்றால் அடைமலை சொல்றது. அல் மத்தர் ஷதீத், அல் மத்தர் ஷதீத் சொல்றது. அதே தல்லுன் என்றால் அல் மத்ருல் ஹஃபீஃப், லேசான மலைக்கு சொல்றது. அவ கத்ராத்துஹு சகீரத்துன் அதனுடைய துளிகள் சிறுசா இருக்கும். வக்கால கௌமு மின்ஹும், அவர்களிருந்து ஒரு கவுமில் சொல்றாங்க. முஜாஹித் வக்கால கௌம் கூட்டம் சொல்றாங்க, தல்லுங்கிறதுக்கு சொல்றாங்க. மின்ஹும் முஜாஹித், அதிலிருந்து முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி உண்டு. அது அவங்க சொல்றா தல்லுன் நதா, அத்தல்லு அன் நதா. அப்போ தல்லுங்கிறது பனி துளிக்கு சொல்லப்படும், சின்ன சின்ன துளிகளாக உள்ளது அல்லவா, அதுக்கு தான் என்னது அத்தல் என்பதாக சொல்லப்படும். யசாருன், யசாருன் அதாவது அது யசாருங்கிறது பொதுவாக புயல் காற்று இந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்றது. அசாபஹல் கிபரு வலஹு துர்ரியத்துன், அதான் எல்லாம் அடுத்து சொல்றான். இப்போ அசாபஹா யசாருன் ஃபீஹி நாருன் ஃபஹ்தரகத். வல் யசார் அப்படின்னா என்ன? அர்ரிபு அர்ரீஹு ஷதீதத்து, கடுமையான காற்று. அல்லத்தி தஹுப்பு மினல் அர்லி, பூமியிலிருந்து வீச ஆரம்பிக்கும். தர்த்தஃபியு இல சமா, வானத்தின் பக்கம் உயர்ந்து போகும். பூமியில் வீச ஆரம்பிச்சு வானத்தின் பக்கம் உயர்ந்துற அளவுக்கு போகக்கூடிய ஒரு காற்றுக்கு தான் யசார் என்பதாக சொல்லுவோம். அப்படியே சுற்றி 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 மேலே போயிடுறது. கல் அமூத், தூணை போன்று. தூணை எப்படி பூமியில் ஆரம்பிச்சு அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெருசாக இருக்குதோ அதே மாதிரி அந்த காற்று பூமியில் ஆரம்பிச்சு இப்படியே சுற்றி சுற்றி செய்யும், மேலே வரைக்கும் போயிடும். உயர்தலுக்கு போயிடும், உயர்ந்து போயிடும். உயர்ற அளவுக்கு போகக்கூடிய காற்றுக்கு சொல்றது கடுமையான காற்று. யுகாலு லஹா, அதற்கு சொல்லப்படும் அஸ்ஸூபிஆ, அஸ்ஸூபிஆ என்பதாக சொல்லப்படும்.
அப்போ அது ஜௌபியாத்துன்னு சொல்லணும். ஜௌபியாத் என்பது அதனுடைய பன்மை ஜௌபியாத் என்பதாக சொல்லலாம். ஜௌபியாத் அல்லது ஜவாபியா, ஜௌபியாத் ஜவாபியா. அப்போ ஜௌபியாத்து இஅசாருன் அப்படின்னா என்ன? ரீஹன், அது ஒரு காற்று. துசீருல் குபார், புழுதிகள் அப்படியே என்ன செய்யும்? ஒன்று சேர்க்கும், அது அப்படியே சுற்றி கொள்ளும். அப்படியே புழுதிகளை சுற்றி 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 சும்மா தர்ஃபாவில சமா, வானத்தின் பக்கம் ஒன்று சேர்த்துரும். பூமியில் பார்க்கணும், அப்படி சுற்றும் பார்த்து அப்படியே பார்த்து சுற்றிட்டே இருந்தால் அப்படி சுற்றி சுற்றி மேலே கொண்டு போகும். சில நேரத்தை சுழல் காற்று சொல்லுவோம்ல, அது ஜௌபியாத்துனா சுழல் காற்று போல என்ன செய்யும்? சுற்றி சுற்றி வானத்துக்கு கொண்டு போகும். தயம்மமு தக்சிது, தக்சுதுன்னு சொல்லலாம். கசத யக்சுது. அப்போ தயம்மமுல் ஹபீச மின்ஹு துன்ஃபிகூன் அப்படின்னா தக்சுது நீங்கள் நாடுகிறீர்கள், நீங்கள் எண்ணம் கொள்கிறீர்கள், நாட்டம் கொள்றது. கசத யக்சுதுலேருந்து தயம்மம தயம்மமு. தக்மிது மின் அக்மதர் ரஜுலு ஃபி அம்ரி கதா. தக்மிது என்று சொல்லுது. தக்மிது அக்மதர் ரஜுலு மின் அக்மதர் ரஜுலு, ஒரு மனிதன் அதாவது நீங்கள் அப்போ தக்மீதுன்னு சொல்லு. தக்மீதுன்னா என்ன செய்யுது? பொருளை தக்சிதுங்கிறது ஒன்று, தக்மீதுங்கிறது ஒன்று. அதாவது அகமத யுக்மீதுனா பொதுவாக வந்து தன்னை மூடுறது சொல்றது. ஃபி அம்ரி கதா, இந்த விஷயத்துல கண்ணை மூடிட்டான், அதாவது கண்ணை திறந்தே பார்க்கல. இதா தசாஹல ஃபிஹி, அதில் பொடுபோக்காக இருந்தான், அதை அலட்சியம் செய்தான்னு சொல்லி சொன்னான். ஒரு விஷயத்தை அலட்சியம் செய்து செஞ்சான்னு சொல்லி சொன்னா சொல்லுவான் பாரு, கண்டுக்கிறாம போறான் பாருமாங்க. அந்த மாதிரி மின் அஹ்மதர் ரஜுலு ஃபி அம்ரி கதா, இந்த விஷயத்தை அந்த மனிதன் கண்ணை மூடிக்கிட்டான், கண்ணை திறக்கவே இல்லை. என்ன அர்த்தம்? கண்டுகொள்ளாம போறான்னு அர்த்தம். இதா தசாஹல ஃபிஹி, அதில் பொடுபோக்குத்தனத்தையோ அசட்டைத்தனத்தையோ காண்பித்தால் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் சொல்லப்படும். வஹாதா கல் இக்லாஉ ஐந்தல் மக்ரூஹி. அப்போ இந்த இடத்துல அந்த தக்மீதுங்கிறது நீங்கள் கண்ணை மூடிக்கொள்ளுதல், அசட்டையாக மூடிக்கொள்ளுதல். அது பெருசாக என்ன செய்யலை, எடுத்துக்கொள்ளலை. இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்கொள்ளாத சொல்லப்படும். கண்டுக்கிடாம போகிறது, கண்டுக்கிடாம போகிறதுக்கு தான் அக்மிது என்பதாக சொல்லப்படும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அல் இக்லாஉ கல் இக்லாயி ஐந்தல் மக்ரூஹி, அதாவது ஒரு விஷயம் பிடிக்கலங்கும் போது வெறுப்பை போன்றும். அதான் இது எப்படின்னு சொன்னால் கல் இக்லாயின வெறுப்பதை போன்றும். ஐந்தல் மக்ரூஹி, ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்துல ஒரு வெறுப்பை காட்டுறோம்ல, அந்த வெறுப்புக்கு தான் இக்லா என்பதாக சொல்லுவாங்க. அக்லா யுக்லி இக்லா அன் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறது.
அப்போ அந்த இடத்துல வந்து பிடிக்கல அப்படிங்கும்போது, அப்ப தயம்மம்னா நீங்கள் நாடுறது, தகுமுதுனா கண்ணை மூடிக்கொள்றதுனா கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது. அப்போ இதில் இதனுடைய அர்த்தங்கள் தெளிவாக சொல்லப்பட்டது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெளிவான அர்த்தங்கள் அழகான முறையில் கவிதைகள் மூலமாக சில நஹ்வியன்களுடைய அந்த கருத்துக்களை கொண்டும் மேலும் சில உதாரணங்களை கொண்டும் பல பல எடுத்துக்காட்டுகளை கொண்டும் அழகான முறையில கிதாபுடைய ஆசிரியர் அகராதி பொருட்களை நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். நாம் இதை கவனத்தோடு படித்து புரிந்து கொண்டால்தான் தர்ஜுமாக்கள் வைப்பதற்கும் இலகுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா அந்த விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கி தந்தருள்வானாக. மென்மேலும் நமக்கு இதற்குரிய விளக்கத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.